ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தி ஆறு. நரையொடு பற்கழன்று பொது திருப்புகழ், ஆனந்த பைரவி ராகம்,
அங்கதாளம்.
நரையொடு பற்கழன்று தோல் வற்றி நடையறமெத்த நொந்து காலைத்து நயனமிருட்டி நின்று தோலுற்று நடை தோயா. நரையொடு பற்கழன்று தோல் வற்றி நடையறமெத்த நொந்து காலைத்து நயனமிருட்டி நின்று தோலுற்று நடை தோயா. நழுவும் இடக்கை ஒன்று போல் வைத்து நமதென மெத்த வந்த வாழ்வுற்று நடலை படுத்தும் இந்த மாயத்தை நகையாதே. நழுவும் இடக்கை ஒன்று போல் வைத்து நமதென மெத்த வந்த வாழ்வுற்று நடலை படுத்தும் இந்த மாயத்தை நகையாதே. இதையொடு பற்றி வண்டு பாடுற்ற மிருகமதமப்பி வந்த போதேக்கும் மிளிவுமையைச் செறிந்த வேகக்கும் வினையோடு. இதையொடு பற்றி வண்டு பாடுற்ற மிருகமதமப்பி வந்த போதேக்கும் மிளிவுமையைச் செறிந்த வேகக்கும் வினையோடு. மிகு கவி நிட்டு நின்ற மாதர்க்கு மிடைபடு சித்தம் ஒன்று வேணுற்றுன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. மாதர்க்கு மிடைபடு சித்தம் ஒன்று வேணுற்றுன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. உன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. உன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. உரையொடு சொற்றெறிந்த மூவர்க்கும் ஒளி பெற நற்பதங்கள் போதிக்கும் ஒரு புடை பச்சை நங்கையோடொற்றும் உலகோடே. உரையொடு சொற்றெறிந்த மூவர்க்கும் ஒளி பெற நற்பதங்கள் போதிக்கும் ஒரு புடை பச்சை நங்கையோடுற்றும் உலகோடே.
ஒரு பலி பிச்சை கொண்டு போயுற்றும் உபரிவிடத்தை உண்டு சாதித்தும் உலவிய முப்புறங்கள் வேவித்தும் உரநாகம்.
உலகோடே உருபதி பிச்சை கொண்டு போயுற்றும் உபரிவிடத்தை கொண்டு சாதிக்கும்
உலவிய முப்புறங்கள் வேவித்தும் உரநாகம்.
உரநாகம் நாகம்
அறையோடு கட்டி அந்தமாய் வைத்தும் அவிஷடை வைத்த கங்கையோடொக்க அழகு திருத்தி இந்து மேல் வைத்தும் அறவோடே.
நாகம்
அறையோடு கட்டி அந்தமாய் வைத்தும் அவிசடை வைத்த கங்கையோடொக்க அழகு திருத்தி இந்து மேல் வைத்தும் அறவோடே. அருகொடு நொச்சி தும்பை மேல் வைத்த அரியய நித்தம் வந்து பூஜிக்கும் அரணி மலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே.
அருகொடு
நொச்சி தும்பை மேல் வைத்த அரியய நித்தம் வந்து பூஜிக்கும் அரணி மலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே. உன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. உன் விழுமிய பொற்பதங்கள் பாடற்கு வினவாதோ. அருகொடு நொச்சி தும்பை மேல் வைத்த அரிய நித்தம் வந்து பூஜிக்கும் அரணி மலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே.
அறவோடே
அருகொடு நொச்சி தும்பை மேல் வைத்த அரிய நித்தம் வந்து பூஜிக்கும் அரணி மலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே. அரணி மலர்க்கு நன்றி போதித்த பெருமாளே.
அரணி மலர்க்கு நன்றி
போதித்த பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூத்தி ஆறு. நரையொடு பற்கழன்று பொது திருப்புகழ். நரையொடு பற்கழன்று தோல் வற்றி, நரையொடு பல் கழன்று தோல் வற்றி, தலைமயிர் நரைத்து பற்கள் கழன்று விழ சருமம் காய்ந்து போய், நடை அற மெத்த நொந்து கால் எய்த்து, நடக்கும் திறன் அழிந்து மிகவும் துன்புற்று கால் மெலிந்து போக, நயனம் இருட்டி நின்று கோல் உற்று நடை தோயா, கண்கள் இரண்டு விளங்க ஊன்றுகோல் உதவியால் நடக்க, நழுவும் விடக்கை ஒன்று போல் வைத்து கடைசியிலே இறந்துபடும் இந்த மாமிச உடலை ஒரு பொருளாக கருதி நமது என மெத்த வந்த வாழ்வு உற்று நாம் சேர்த்த செல்வம் இது என கர்வித்து சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து நடலைப்படுத்தும் இந்த மாயத்தை நகையாதே. இறுதியிலே துன்பத்தையே உண்டாக்கும் இந்த மாய வாழ்க்கையை சீ என்று வெறுத்து சிரித்து விலக்காமல், நடலை என்றால் துன்பம், விரையொடு பற்றி வண்டு பாடு உற்ற நல்ல வாசனையை நுகர்ந்து வண்டு இசை பாட மிருகமதம் அப்பி வந்த ஓதிக்கும் கஸ்தூரி தோய்ந்துள்ள கூந்தலுக்கும் மிளிரும் மையை செறிந்த வேல் கட்கும் ஒளிவிடும் மைத்தீட்டிய வேலை ஒத்த கண்களுக்கும் வினையொடு மிகு கவின் இட்டு நின்ற மாதர்க்கும் கபட உள்ளத்தோடு அலங்காரம் செய்து கொண்டு நிற்கும் பெண்களுக்கும் இடைபடு சித்தம் ஒன்றுவேன் உற்று இடையிலே உள்ளம் சேர்தலை உடைய நான் உன்மேல் அன்பு பூண்டு உன் விழுமிய பொன் பதங்கள் பாடற்கு வினவாதோ. தேவரீருடைய சிறந்த அழகிய திருவடிகளை பாடி போற்றுவதற்கு என் உள்ளம் கருதாதோ. உரையொடு சொல் தெரிந்த சிவம் சக்தி பொருளும் சொல்லும் போன்றவர்கள் என்பதை உணர்ந்த அபிராமி அந்தாதியிலே சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே என்பார். மூவருக்கும் ஒளி பெற நல் பதங்கள் போதித்தும் பிரம்மன் திருமால் ருத்திரன் மூவருக்கும் கீர்த்தி ஒளி பெற நல்ல பதவிகளை தந்து அல்லது மூவர் முதலிகளான திருஞான சம்பந்தர் அப்பர் சுந்தரர் மூவருக்கும் ஞானம் உதிக்க சிறந்த ஐந்தெழுத்து பொருளை உபதேசித்து ஒரு புடை பச்சை நங்கையோடு உற்றும் தமது ஒரு பாகத்திலே பச்சை பெருமாட்டி பார்வதியை வைத்துக் கொண்டும் உலகூடே ஒரு பலி பிச்சை கொண்டு போய் உற்றும் உலகெங்கும் பிக்ஷையை ஏற்றுக்கொண்டு சென்றும் உபரி விடத்தை உண்டு சாதித்தும் கடலில் எழுந்த விஷத்தை சாப்பிட்டு மற்ற தேவர்களுக்கு மேலான தன் பரத்தை நிலைநாட்டியும் உலவிய முப்புறங்கள் வேவித்தும் விண்ணில் பறக்கும் திறன் படைத்த திரிபுரங்களை எரிவித்தும் உர நாகம் அரையொடு கட்டி அந்தமாய் வைத்தும் பொருந்தும்படி பாம்பை இடுப்பில் அழகாக கட்டி அமைத்தும் அவிர்சடை வைத்த கங்கையோடு ஒக்க விளங்குகின்ற சடையின் மேல் வைத்துள்ள கங்கையுடன் ஜோடியாய் இருக்க அழகு திரித்தி இந்து மேல் வைத்தும் அழகு பெற சந்திரனைச் சூடியும் மேலும் அறவோடே அருகோடு நொச்சி தும்பை மேல் வைத்த சர்ப்பம் அருகு நொச்சி தும்பையையும் மேல் சூடினவரும் அரி அயன் நித்தம் வந்து பூசிக்கும் தினமும் வந்து திருமாலாலும் பிரம்மனாலும் வழிபட பெற்றவருமான அற நிமலருக்கு நன்றி போதித்த பெருமாளே, பரிசிதமூர்த்தியாகிய சிவபெருமானுக்கு நன்மை பொருளான உபதேசத்தை கூறி அருளிய பெருமாளே, உன்மேல் அன்பு பூண்டு நான் தேவரீருடைய சிறந்த அழகிய திருவடிகளை பாடி போற்றுவதற்கு என் உள்ளம் கருதாதோ?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.